நமஸ்தே ஃப்ரெண்ட்ஸ், டே ஃபோரில் ஃபிஃப்டி ஸ்போக்கன் வேர்ட்ஸ் தெரிஞ்சுக்க போகிறோம். சொல்லும்போது கவனமாக பாருங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். சுதந்திரம், ஸ்வதந்திர, ஸ்வதந்திர, சுதந்திரம். பொறுப்பு, ஜிம்மேதாரி, ஜிம்மேதாரி, பொறுப்பு. சந்தேகம், ஷக்கியதா, ஷக்கியதா, சந்தேகம். உணர்ச்சி, பாவனா, பாவனா, உணர்ச்சி. நாகரிகம், சன்ஸ்கிருதி, சன்ஸ்கிருதி, நாகரிகம். நிர்வாகம், பிரசாசன், பிரசாசன், நிர்வாகம். வாய்ப்பு, அவசர், அவசர், வாய்ப்பு. வளர்ச்சி, விகாஸ், விகாஸ், வளர்ச்சி. அதிகாரி, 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 அதிகாரி. சமாதானம், சமாதான், சமாதான், சமாதானம். அன்பு, மொஹபத், மொஹபத், அன்பு. வழிகாட்டல், நிர்தேஷன், நிர்தேஷன், வழிகாட்டல். சீர்மை, சுத்ததா, சுத்ததா, சீர்மை. பணிவு, வினமர்தா, வினமர்தா, பணிவு. மதிப்பு, காதர், காதர், மதிப்பு, மரியாதை. அறிவுரை, உபதேஷ், உபதேஷ், அறிவுரை. ஆரோக்கியம், சுவாஸ்திய, சுவாஸ்திய, ஆரோக்கியம். பரிவு, கருணா, கருணா, பரிவு. தலைவர், அத்தியஷ், அத்தியஷ், தலைவர். உலகப்புகழ், பிரசித்தி, பிரசித்தி, உலகப்புகழ்.
ஆர்வம் ஜிஞ்ஞாசா ஜிஞ்ஞாசா ஆர்வம். செல்வாக்கு பிரபாவ் பிரபாவ் செல்வாக்கு. துணிவு சாகசிக் சாகசிக் துணிவு. அரசியல் ராஜநீதி ராஜநீதி அரசியல். உண்மை நிலை வாஸ்தவிக் வாஸ்தவிக் உண்மை நிலை. உழைப்பு பரிட்சம் பரிட்சம் உழைப்பு. விருது பெற்ற புரஸ்கிருத் புரஸ்கிருத் விருது பெற்ற. மனிதநேயம் மானவ்தா மானவ்தா மனிதநேயம். எதிர்காலம் பவிஷ்ய பவிஷ்ய எதிர்காலம். சகிப்புத்தன்மை சகன்ஷீல்தா சகன்ஷீல்தா சகிப்புத்தன்மை. செல்வாக்கு பிரதிஷ்டா பிரதிஷ்டா செல்வாக்கு. அரசாங்கம் ஷாசன் ஷாசன் அரசாங்கம். வலிமை தாகத்வர் தாகத்வர் வலிமை. சமரசம் சம்சௌதா சம்சௌதா சமரசம். ஆராய்ச்சி அனுசந்தான் அனுசந்தான் ஆராய்ச்சி. சிந்தனை மனோவிருத்தி மனோவிருத்தி சிந்தனை. பாதுகாப்பு சுரக்ஷா சுரக்ஷா பாதுகாப்பு. சமுதாயம் சமாஜ் சமாஜ் சமுதாயம். ஆற்றல் ஊர்ஜா ஊர்ஜா ஆற்றல். வீரன் சைனிக் சைனிக் வீரன். நீதிமுறை நியாயாலய் நியாயாலய் நீதிமுறை. அரசியல் தலைவர் நேதா நேதா அரசியல் தலைவர். அறிவியல் விஞ்ஞான் விஞ்ஞான் அறிவியல்.
சாட்சியம் பிரமான் பிரமான் சாட்சியம். சவால்கள் சுனௌத்தியாங் சுனௌத்தியாங் சவால்கள். கனவுகள் சப்னே சப்னே கனவுகள். வருங்காலம் ஆகாமி ஆகாமி வருங்காலம். பண்பாடு பரம்பரா பரம்பரா பண்பாடு. நிரந்தரம் ஸ்தாயி ஸ்தாயி நிரந்தரம். ஆதரவு சமர்த்தன் சமர்த்தன் ஆதரவு.